திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி நாகை சாலையில் ஷீர்டி சாய்பாபா கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் மூன்றாம் ஆண்டு ஸ்வம்வஸ்திரா அபிஷேக ஆராதனை விழாவை முன்னிட்டு யாகம் வளர்க்கப்பட்டு கோபூஜை, ஸ்ரீ மகா கணபதி ஹோமம், அதனைத் தொடர்ந்து பால்குடம் எடுத்தல், மகா பூர்ணாகதி தீபாராதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. விரதமிருந்த 100க்கும் மேற்பட்ட பெண்கள் பால்குடம் எடுத்து வந்தனர். அப்போது சாய்பாபாவிற்கு பாலாபிஷேகம், சந்தனாபிஷேகம், ஆரத்தி நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து தஞ்சாவூர் ஸ்ரீ சக்தி நாட்டிய கலாலயம் குரு திருமதி அருணா சுப்பிரமணியம் அவர்களின் மாணவிகளின் பரதநாட்டிய சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து முள்ளாச்சி மாரியம்மன் கோவில் பகுதியிலிருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் சாய்பாபா கோவிலுக்கு முளைப்பாரி எடுத்து வந்து வழிபட்டனர். மூன்றாம் ஆண்டு ஸ்வம்ஸ்தரா அபிஷேக ஆராதனை விழாவை முன்னிட்டு 1000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீராம் உலக ரட்சகர் சீரடி சாய்பாபா அறக்கட்டளை சார்பில் MRV Karunanidhi, auditor Raghavan உள்ளிட்ட கோவில் நிர்வாகிகள் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
எடுத்து வந்தான்.
ஓடுகிற தண்ணியில
ஓடுகிற தண்ணியில
ஒரு சொம்பு நீர் எடுத்து
ஒரு சொம்பு நீர் எடுத்து
வட்ட நல்ல ஓட்டிலையோ
வட்ட நல்ல ஓட்டிலையோ
கேளையோ மேல் பரப்பி
வைக்கலையோ மேல் பரப்பி சித்தமுடன் நான் இருந்தேன்
தான் இருந்து சுகமுடனே
சுகமுடனே பாதுகாத்து
வார நல்ல கணக்குப்படி.
வார நல்ல கணக்கு.